அபியுபேத வினிவிருத்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்ன பாதுகே அத்யசேத பவதி மகீயசா பாரதந்திரிய விபவேன மைதிலீம். சீதாதேவி ராமனை காட்டிலும் பெரியவர், அதாவது பெருமையில உயர்ந்தவர். எப்படி அப்படின்னு கேட்டா சீதாயா சரிதம் மக்கத்தும் பார்த்தோம் இல்லையா? ராமன் காட்டுக்கு போனாங்கிறது பெரிய விஷயம் இல்லை சுவாமி, சீதா பிராட்டி கூட காட்டுக்கு வர அப்படிங்கிறது எத்தனை பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ராமன் சீதா பிராட்டி கிட்ட எத்தனையோ சொல்றாரு, நீ காட்டுக்கு வர வேண்டாமா, நீ இங்கே இரு. நடுவுல போற வழியில வேற சொல்ற, அம்மா நீ திரும்பி போயிடுமா ராஜ்யத்துக்கு, என்னோட கஷ்டப்பட வேண்டாம்னா சொல்ற. ஆனா சீதா பிராட்டி ஒத்துக்கவே இல்லை. என்ன கேட்டா அவருடைய உரிமையை நிலைநாட்டுறார். இந்த சேஷத்துவங்கிறது இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரியாக பத்னிக்கு இருக்கக்கூடிய சேஷத்துவம் அப்படிங்கிறது அது ஒரு விதமான சேஷத்துவம். அதாவது தாசனுக்கு இருக்கக்கூடிய சேஷத்துவம் மாதிரி பத்னிக்கு அந்த உரிமையோடு கூட அந்த சேஷத்துவங்கிறது வரும். ஒரு உரிமை ஒரு சேஷத்துவம் ரெண்டு சேர்த்து அழகா இருக்கும். நல்ல பதி பத்னின்னு தான் வச்சுக்கோங்க, ராமன் சீதை மாதிரி, அது ரொம்ப அழகா இருக்கும். அப்ப அந்த சேஷத்துவத்தை நிலைநாட்டி நான் உங்க கூட இருப்பேன், எனக்கு உரிமை இருக்குங்கிறார், சண்டை போடுறார். ஆனால் இதே பாதுகாதேவி சீதாதேவி மாதிரி தான் பாதுகாதேவி. அந்த பாதுகாதேவியை பார்த்து, பாதுகாதேவியே நீ அந்த பரதனோட கொஞ்சம் போய் பதினாலு வருஷ காலம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டுருமே அப்படின்னா உடனே சரின்னு சொல்லிட்டு கிளம்பினாரு. அப்ப பாரதந்திரியம் யாருக்கு இருக்கு? சேஷத்துவம் இருக்கட்டும், பாரதந்திரம்னா இட்ட வழக்கா இருக்கணும், அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறேன், எதுவானாலும் சரி அப்படிங்கிறது பாதுகாதேவிக்கு இருக்கு. இல்ல எனக்கு உரிமை இருக்கு, நான் திருவடியோட தான் வரணும்னு சொல்லலை இவர். என் உரிமையெல்லாம் இருக்கட்டும், நீர் எதை சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு இருக்கிறது பாரதந்திரம். அபியுபேத வினிவிருத்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்ன பாதுகே அத்தியசேத பவதி மகீயசா. வினிவிருத்தினா திரும்பி வருதல்ங்கிற ஒரு சாகசமான காரியத்தை செய்கிறார். சீதாதேவி நான் உம்மை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டேன்னு சொன்னாலும் அதுக்கு காரணம் உண்டு. என்ன கேட்டா உண்மையிலேயே அவரால் ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, அவர் பிராணம் இருக்காது, ஒரு க்ஷணம் கூட அவர் தரிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உள்ளவர். அப்படித்தானே பாதுகைக்கும் இருக்கும், அப்படித்தானே இவரும் இவரும் விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. ஆனா கூட அதை மொத்தத்தையும் சகிச்சென்று வந்ததுக்கு காரணம் பாரதந்திரம். பாரதந்திரிய விபவே நமைதினி. உண்மையில பார்த்தா பாதுகாதேவியை பார்த்துதான் சீதாதேவி கத்துண்டாராம் அப்படின்னு வரும். அக்ரதஸ்தே கமிஷ்யாமி மிருக்னந்தி குஜகண்டகா இதி சீதாபி யத் விருத்திம் ஏஷ பிரணமாமிதாம் அப்படின்னு நீங்க பார்க்க சரஸ்வதி ஸ்லோகம். பாதுகா மாதிரி தான் நடக்கணும் தான் அவர் ஆசைப்பட்டார். பாதுகாதேவி என்ன பண்றார் அப்படின்னு கேட்டா, அந்த திருவடிக்கு எந்த கஷ்டமும் வராதபடி கல்லு முள்ளு எல்லாத்தையும் முன்னாடி சரியாக்கி இவர் திருவடியில கஷ்டம் வராத பாத்துக்கிறார். அந்த மாதிரி நான் பார்த்துப்பேங்கிறார் சீதா பிராட்டி.
காட்டுக்கு நீ வரணுமா, உன் கல்லு காலில் கல்லு முள்ளெல்லாம் குத்துமே அப்படின்னா உம்ம திருவடியில கல்லு முள்ளு குத்தாதபடி நான் முன்னாடி போறேன், நான் முன்னாடி நான் பண்றேன், நீர் என் பின்னாடி வாரும், ஏதாவது கல்லு முள்ளு குத்தி தரேன் எனக்கு குத்தட்டும், உம்ம காலில் கத்தக்கூடாது அப்படிங்கிற, குத்தாம நான் பாத்துக்கிறேங்கிற சீதா பிராட்டி. யாராவது இப்படி சொல்லுவாளா? யாருக்காவது இப்படி சொல்லணும்னு தோணுமா? நீங்க கொஞ்சம் முன்னாடி போங்க அப்புறம் நான் வரேன் தானே சொல்லுவாங்க எல்லாருமே. அக்ரதஸ்தே கமிஷ்யாமி, இது ராமாயணத்துல இருக்கிற வார்த்தை. உமக்கு முன்னாடி நான் போகிறேன் சீதாதேவி சொன்னாரே, இதை யாரை பார்த்து கத்துண்டாருன்னா பாதுகை பார்த்து கத்துண்டாரா. ஏன்னா பெருமாள் திருவடிக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கிற பாதுகை தானே. அப்ப சீதாதேவி நினைச்சார், கால் காட்டுல நடந்து போனானா இந்த பெருமாள் திருவடியில கல்லும் முள்ளும் குத்துமே அப்படின்னு அதை நினைச்சு அதுக்கு பரிகாரம் பண்றதுக்காக நான் முன்னாடி நடக்கிறேன் அப்படின்னு சீதா பிராட்டி சொல்றார். பாதுகையை பார்த்து பாதுகை மாதிரி நடக்கணும்டா, செருப்பா தேய்கிறேன்னு சொல்றாள், அந்த மாதிரி பாதுகை மாதிரி தேஞ்சி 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 அதை ரட்சிக்கணும். அதுதான் சீதா பிராட்டியை ஆசைப்படுறோம். அப்போ அப்படிப்பட்ட சீதா பிராட்டி கூட பாரதந்திரியம் அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தா ரெண்டாம் பட்சமா இருக்கார். ஏன்னா பெருமாள் என்ன சொன்னாலும் அதை கேட்கிறேன்னு பாதுகாதேவி உடனே அங்கிருந்து கிளம்பிட்டார் இல்லையா. அதனால அத்தியசேத நீர் தான் ஒருபடி மேல இருக்கிற பாதுகையை பார்த்து தேசிகன்னு சொல்றேன். சீதா பிராட்டியை காட்டிலும் உம்ம வைபவம் தான் நிறைய இருக்கு. அதனால ராமாயணத்தை காட்டிலும் பாதுகாயனம் தான் விசேஷம். இது அபிவேத வினிவிருத்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்ன பாதுகே அத்தியசேத பவதி மகீயசா பாரதந்திரிய விபவேன மைதிலீம். நேற்று ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா? சீ திரஷ்டும் ததா ராகவ பாதரட்சே சீதாமிவத்வாம் வினிவர்த்தமானாம். அயோத்தியா நகரத்தில் இருக்க ஜனங்கள்லாம் சீதா தேவி மாதிரி பாதுகா தேவியை பார்த்தாங்க. ஆனா சீதா தேவியோட ஒருபடி அதிகமான பெருமையோட பாதுகா தேவியை பார்க்கறாங்க அப்படின்னு இன்னைக்கு சித்தாந்தம்.